கங்கனா சில நாட்களுக்கு முன்னதாக 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப கொண்டு வர வேண்டும், அது சில மாநிலங்களில் மட்டும்தான் எதிர்க்கப்பட்டது என்றும் அது விவசாயிகளுக்கு தேவையானதும் என்று கூறி ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில். அதனை தற்போது தன்னுடைய நடிப்பு திறமையால் இது என்னுடைய ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கிறது, இதற்கும் என்னுடைய கட்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்றும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நடிகையும் பாஜகவினுடைய எம்பியுமான கங்கனா ரணாவத் தன்னுடைய நடிப்பு திறமையை தற்போது அரசியலிலும் காட்டி வருகிறார் என்று அனைவரும் தற்போது குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கங்கனா சில நாட்களுக்கு முன்னதாக 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப கொண்டு வர வேண்டும், அது சில மாநிலங்களில் மட்டும்தான் எதிர்க்கப்பட்டது என்றும் அது விவசாயிகளுக்கு தேவையானதும் என்று கூறி ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில். அதனை தற்போது தன்னுடைய நடிப்பு திறமையால் இது என்னுடைய ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கிறது, இதற்கும் என்னுடைய கட்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்றும் நான் தற்போது ஒரு அரசியல்வாதியாக மாறிவிட்ட காரணத்தினால் என்னுடைய கட்சியினுடைய கொள்கையை நான் கடைபிடிக்க வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறேன் என்றும், இதனால் இந்த ஒரு கூற்று கட்சியினுடைய கூற்றாக அனைவரும் பார்க்கக்கூடாது, இது என்னுடைய ஒரு கருத்தாகவே அனைவரும் பார்க்க வேண்டும் என்று தற்போது தன்னுடைய நாடக திறமையை வெளிப்படுத்தி கங்கனா ரணாவத் கூறியிருக்கிறார். இதற்கு ராகுல் காந்தி தற்போது நரேந்திர மோடியிடம் சில கேள்விகளையும் காட்டமாகவும் பதிலளித்திருக்கிறார். சில கேள்விகள் என்னவென்றால், நரேந்திர மோடி அவர்களே, கங்கனா ரணாவத் கூறிய 3 வேளாண் சட்டங்களை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்கிறதை அதில் நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள்? கொண்டு வர வேண்டுமா கொண்டு வர வேண்டாமா என்கிற எந்த இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள் என்று பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் 2020ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் 3 வேளாண் சட்டங்களையும் ஒட்டுமொத்தமாக திரும்ப பெற வேண்டும் என்று நாடு தழுவிய போராட்டத்தை அவர்கள் கடைபிடித்திருந்தார்கள். நாட்டில் இருக்கக்கூடிய முக்கில் மூலையில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் டெல்லியில் ஆகட்டும், பஞ்சாப் மற்றும் ஹரியானாவுடைய எல்லையில் ஆகட்டும் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஒரு வருடம் இந்த போராட்டம் முடிவடைந்ததற்கு பிறகு அரசு 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற்றது நமக்கு நன்றாக தெரியும். அதன் பின்பு தற்போதும் கூட விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தங்களுக்கு அளிக்க வேண்டிய குறைந்தபட்ச ஆதரவு விலையை அளித்து விடுங்கள் என்று கூறி அவர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்திற்குமே செவிசாய்க்கவில்லை. ஒரு வருடம் 3 வேளாண் சட்ட மசோதாக்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று நடத்திய போராட்டத்தில் 700க்கும் அதிகமான விவசாயிகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சிறு மரியாதையாவது அளியுங்கள் என்று மோடிக்கு ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவதை கூட நிறைவேற்ற முடியாத பிரதமர் இப்பொழுது 3 வேளாண் சட்டங்களையும் கொண்டு வருகிறாரா இல்லையா, அவர் எந்த பட்சத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் தெளிவாக சொல்ல வேண்டும். தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு எம்பிக்களை வைத்து ஏதாவது மோசமான ஒரு விஷயத்தை வெளியே சொல்ல வேண்டியது, அதன் பின்பு அதனை ஒட்டுமொத்தமாக எந்த எதிர்ப்புகள் வருகிறது, அதற்கு கருத்துக்கள் மக்களிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று கண்காணித்து பார்க்க வேண்டியது. மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பலைகள் இருந்தால் இது கட்சி கொள்கைக்கு எதிரானது என்றும் இதுக்கும் கட்சிக்கும் சம்பந்தமில்லை என்றும் இது அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது என்று கூறி தடிதப்பி விடுவார்கள் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட பாஜகவுடைய மிகப்பெரிய ஒரு நாடகத்தை தான் தற்போது கங்கனா ரணாவத் நிறைவேற்றியிருக்கிறார். 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப கொண்டு வர வேண்டுமோ அல்லது வேண்டுமோ இல்லையா என்பதை மக்களிடமிருந்து அவருடைய கருத்து என்ன என்பதை அறிவதற்காக அவர்கள் இப்படி ஒன்றை கொளுத்தி போட்டிருக்கிறார்கள். அதன் பின்பு அதை அணைப்பது போல் இது தனிப்பட்ட கருத்து என்று கூறி எப்பொழுதும் போல் அந்த நாடகத்தை முடிவடைய செய்திருக்கிறார்கள். இந்த முறை அவர்கள் ஒரு நடிகையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அழகாக நடித்தும் காட்டியிருக்கிறார்கள். கங்கனா ரணாவத்திற்கு நாடு தழுவிய கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தான் எம்பி பதவியில் இருக்கக்கூடிய காரணத்தினால் என்ன வேண்டுமானாலும் பேசிக் கொள்ளலாம் என்கின்றதை முதலில் அவர்கள் நிறுத்த வேண்டும். 700 பேருடைய உயிருக்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்கிறதையும் ராகுல் காந்தி தெள்ள தெளிவாக கூறுகிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்கட்சி தலைவர் கேட்ட கேள்விக்கு இவர்கள் பதில் சொல்வார்களா, இல்லை மௌனமாக இருந்துவிட்டு தேர்தலுக்கு பின்பு 3 வேளாண் சட்டங்களையும் நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று மீண்டும் கொடியை தூக்குவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.